ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் என்னோட தங்கச்சிங்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஆரம்பிச்சிருக்கிற இந்த தையல் பயிற்சியில் இன்னைக்கு பார்க்க போகிறது பதினஞ்சாவது வகுப்பு. இந்த பதிவை இப்போ தான் முதல் முதல்ல பார்க்குறேன்னு அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்களும் சகோதரிகளும், இதுக்கு முன்னால் பதினாலு வகுப்பு இருக்குது. அதையும் நீங்கள் தொடர்ந்து ரெகுலராக ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். ஏன்னா முப்பது நாளுக்குள்ளே நீங்கள் ஒரு சிறந்த டெய்லர் ஆக முடியும் அப்படின்னு சொல்லி நான் வாக்கு கொடுத்துருக்கேன். அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் ஆரம்பத்துலேருந்து எல்லா வகுப்பையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா முப்பது நாளுக்குள்ளே ஒரு டெய்லரிங் சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் தைரியமாக ஒரு கடை வைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு நாலேஜ் வந்துடும். அதாவது நான் சொல்கிறது டெய்லரிங் பற்றி எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்களுக்கு சகோதரிகளுக்கும் இந்த முப்பது நாள் பதிவு வந்து உங்களுக்கு ஒரு நல்ல சப்போர்ட்டிவாக இருக்கும், நல்ல ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். ஒரு கடை வைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வந்து தைரியம் வந்துடும். அதுக்காகத்தான் ஆரம்பத்துலேருந்து எல்லா பதிவும் பாருங்கன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா நான் பேசும்போது கூட உங்களுக்கு நிறைய விஷயங்கள் சின்ன சின்ன நுணுக்கங்கள்லாம் சொல்லியிருப்பேன். அதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்கன்னா ஏதாவது ஒரு தப்பு நடக்கும்போது அதை சரி பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இன்றைக்கி நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் வேலை முடிச்சிட்டோம். நம்ம தொண்ணூறு சதவீதம் வேலை முடிச்சிட்டோம். அது அப்படிங்கிறதுக்காக பதினஞ்சு நாளுக்குள்ளேயே நம்ம ஒரு ஜாக்கெட்டை தைச்சு முடிச்சிட்டோம். அப்போ நம்ம நம்மளோட கிளாஸ் கம்ப்ளீட் ஆயிருச்சுன்னு நினச்சிடாதீங்க. இதுக்கப்புறம் தான் உங்களுக்கு பரீட்சை இருக்குது நிறையா. அதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். ஏன்னா ஒரு இருபத்தெட்டு இன்ச்சில் பா பாடி மெஷர்மெண்ட்டில் ஒருத்தவங்களுக்கு தைக்கணும்னா எவ்வளோ கிளாத் வேணும், முப்பது அளவில் முப்பது பாடி மெஷர்மெண்ட்டில் ஒரு ப்ளவுஸ் தைக்கணும்னா எவ்வளோ கிளாத் வேணும், இதே இது நாற்பது சைஸில் ஆள் வெயிட்டாக இருக்காங்க அவங்களுக்கு தைக்கணும்னா அவங்களுக்கு எவ்வளோ கிளாத் வேணும், இல்லை நல்ல ஆள் இருக்கிறதுலே ரொம்ப வெயிட்டு சத்தாக இருப்பாங்க, நாற்பத்தெட்டு ஐம்பது இன்ச்சிலலாம் இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு அவங்களுக்கு எவ்வளோ கிளாத் எடுத்தால் அவங்களுக்கு ஈஸியாக நம்ம ஜாயிண்ட் போடாமல் கரெக்டாக வெட்டி தைக்க முடியும் அப்படிங்கிற விஷயங்கள் பூரா இனிமேல்லாம் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறையா, அதாவது நம்ம வெட்டும் போது சில நேரம் மெஷர்மெண்ட்டு தப்பாக வச்சுருவோம். எவ்வளோ பெரிய டெய்லராக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு சிந்தனையில் அந்த மாதிரி வரக்கூடாது. எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் நம்ம வேலையில் கவனமாக இருக்கணும். நம்மளுக்குன்னு ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கும், அதெல்லாம் தூக்கி குப்பையில் போட்டுட்டு நம்மளை வேலையில் கவனமாக இருந்தோம்னா வேலை கவனமாக கரெக்டாக பண்ண முடியும். அதையும் மீறி நம்மளை மீறி ஏதாவது ஒரு கவனக்குறைவால் தப்பாக வெட்டிட்டோம், தப்பாக ஆயிடுச்சு, அளவு வித்தியாசம் ஆயிடுச்சு, சென்டரில் ஒரு தெரியாதனமாக சிஸ்ஸர் பட்டு வெட்டுப்பட்டுருச்சு, இதெல்லாம் எப்படி சரி பண்ணான்னு தெரியல, ஐயோ கஸ்டமர் வந்தால் சத்தம் போடுவாங்க, அவங்க டென்ஷன் ஆயிடுவாங்க, ஏன்னா ரொம்ப விருப்பப்பட்டு எடுத்திருப்பாங்க, எல்லா ஏதாவது ஒரு சென்டிமெண்ட்டாக இருக்கும், இல்லைன்னா யார் யாராவது கிஃப்டாக கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது அதை நம்ம வேஸ்ட் ஆக்குற பட்சத்துக்கு அவங்க ரொம்ப டென்ஷன் ஆயிடுவாங்க. அப்படின்னு சொல்கிற பட்சத்துக்கு அதை எவ்வளோ எந்த மாதிரி நம்ம டிப்ஸு கிடையாது, ட்ரிக்ஸு, நல்லா புரிஞ்சுக்கோங்க, டிப்ஸு கிடையாது ட்ரிக்ஸு. அதாவது அவங்களுக்கே தெரியாமல் அவங்களோட ப்ளவுஸை நல்லா சீரும் சிறப்புமாக அழகாக பண்ணி கொடுக்க முடியும். ஒரு மாடல் ப்ளவுஸாக இருந்தால் ரொம்ப ஈஸி.
அழகாக அதில் நம்ம என்ன டிசைன் பண்ண முடியுமோ அழகாக டிசைன் பண்ணி கொடுத்து அவங்கள சந்தோஷமாக அவங்களுக்கு அவங்களோட ப்ளவுஸை நம்ம கொடுக்க முடியும். அதாவது நம்ம செய்கிற அந்த தப்பு தப்பு கிடையாது, தவறு தெரியாமல் ஒரு தவ தவறு நடக்கும்போது அதை எப்படி சரி பண்ணி அவங்கள திருப்தி பண்ணி கொடுக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் ரொம்ப ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் ரொம்ப நுணுக்கமாக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஏன்னா நம்ம டே லேடிஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து அந்த டெய்லரிங் சம்மந்தப்பட்ட விஷயம் பண்ணும்போது வந்து அவங்களுக்கு வந்து திருப்திப்படுத்துறது தான் முதல் வேலை. அவங்களோட மனசு திருப்தியாக, அதாவது வயசு கூட குறைய நம்ம நினைக்கவே கூடாது. இவங்களுக்கு என்ன அறுபது எழுபது வயசு ஆயிடுச்சு, இவங்களுக்கு என்ன சும்மா தச்சு கொடுப்போம், அவங்க போடுறதுக்கு என்ன அப்படின்ற யோசனை வரவே கூடாது. அது பெரிய தப்பு. அதாவது ஒரு பதினாறு பதினெட்டு வயசு பாப்பா சின்ன பொண்ணுங்களுக்கு தைச்சாலும் சரி, ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசு பெ பெண்களுக்கு தைச்சாலும் சரி, அறுபது எழுபது வயசு உள்ள பெரியவங்களுக்கு தைச்சாலும் சரி, எல்லாருக்குமே பர்ஃபெக்டாக தைக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டை நீங்கள் வச்சுக்கணும். ஏன்னா எல்லாருமே கரெக்டாக போடணும்னு விருப்பப்படக்கூடியவங்க தான். ஏன்னா ஒரு ஒரு சாதாரண வீட்டில் இருக்கக்கூடியவங்க வந்து சரி கொஞ்சம் லூஸாக இருந்தால் நான் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இருக்காங்க. ஆனால் முழுக்க முழுக்க ஒரு ஆஃபீஸ் ஸ்டாஃபாக இருக்கிறவங்க, இல்லை ஒரு பேங்க் பேங்க்கில் வேலை பார்த்தவங்க, இல்லை ஒரு டீச்சர்ஸாக இருக்கட்டும், இல்லை இந்த ஏதாவது ஒரு பொறுப்பில் ஒரு பதவியில் இருக்கக்கூடியவங்க வந்து ஒரு ஒரு இருபது வயசில் அவங்க எப்படி ஒரு ஃபிட்டாக ஒரு ப்ளவுஸ் போட்டாங்களோ அதே கண்டிஷனில் அதே மாதிரி போட்டுட்டு வரணும்னு தான் நினைப்பாங்க. அது வந்து அவங்களோட இயல்பு அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு நம்ம திருப்திப்படுத்தணும். சும்மா என்ன இவங்களோட வயசு கூட தானே, சும்மா போட்டால் என்ன அப்படின்ற மாதிரி ஒரு தாட் வரவே கூடாது. அதை மெயினாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம அவங்களுக்கு எவ்வளோ வயசு கம்மியாக இருந்தாலும் எவ்வளோ வயசு கூட இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக தச்சு கொடுக்கணும். அதை அப்போ தான் அவங்களுக்கு திருப்தியாக இருக்கும். திரும்ப நம்ம கடை ஏதாவது ஒரு சந்துக்குள்ளே நீங்கள் கடை வச்சுருந்தாலும் சரி, தேடி உங்ககிட்ட வருவாங்க. அதை நீங்கள் மெயினாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கழுத்து எம்மிங் எம்மிங் பண்ணி போகிறோம். ஏன்னா கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீத வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ எம்மிங் பண்ண போகிறோம். எம்மிங் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கழுத்து எம்மிங் பண்ணுறதை காமிப்பாங்க, அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஸ்லீவ்லேயும் எம்மிங் பண்ணிக்கோங்க. சரியா? இது ரொம்ப ஈஸியான மெத்தட் தான், இதை ஃபாலோ பண்ணுங்கள். இது கொஞ்சம் எம்மிங்லேயே ரெண்டு மூணு வித்தியாசங்கள்லாம் இருக்குது. இது கொஞ்சம் ஈஸியான விஷயம், ஈஸியான மெத்தட் தான். கொஞ்சம் சுருக்கு போட்டு எம்மிங் பண்ணணும், அது வந்து கொஞ்சம் பிரியாமல் இருக்கும். அதுக்காக தான் இப்படி பண்ண போகிறோம். அதை எம்மிங் பண்ணி காமிப்பாங்க, அதே மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். எம்மிங் பண்ணுறதை பார்க்கணுன்னா என்ன செய்யணும்? வீடியோக்குள்ளே போகணும். போமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ப்ளவுஸ் வந்து ஃபுல்லாக நம்ம கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ வந்து நெக்கில் எம்மிங் எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். இப்போ எம்மிங் பண்ணுறது பாருங்கள், நல்லா ஸ்லோவாக உங்களுக்கு ஈஸியாக புரிகிற மாதிரி இப்போ சொல்லிக் கொடுப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த பிசுரை வந்து ஃபஸ்ட்டு உள்ளே மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு த்ரெட்டு வந்து டபுளாக போட்டுக்கோங்க. சிங்கிளாக போட்டோம்னா நமக்கு சீக்கிரம் பிஞ்சு போயிடும். டபுளாக போட்டுக்கோங்க. நம்ம அந்த குத்தி எடுக்கிறது வந்து வெளிப்பக்கம் தெரியக்கூடாது. லைட்டாக ஒரு குத்து தான். அந்த சுருக்கம் எதுக்கு எதுக்காக போடுறோம் அப்படின்னா, இந்த பார்த்தீங்களா தையலே தெரியல பார்த்தீங்களா, நம்ம எம்மிங் பண்ணது வெளியில் தெரியவே கூடாது. லைட்டாக மைல்டாக குத்தணும். அந்த ஒரு நூல் இலையில குத்தி அப்படி எடுக்கணும். இந்த சுருக்கு எதுக்காக போடுறோம்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு திடீர்னு எங்கேயாவது ஒரு இடத்துல நூல் கட்டாயிருச்சு, அந்து போயிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது தச்சதுக்கப்புறம் அப்போது அடுத்தது பிரியாது, அந்த இடம் அப்படியே நிற்கும். இந்த சுருக்கு போடலைன்னு வச்சுக்கோங்க, ஒரு நூல் பிரிஞ்சிட்டா கூட, தெரியாமல் எதோலையோ சிக்கி பிரிஞ்சிட்டா கூட ஃபுல்லாக லைனாக வந்துக்கிட்டே இருக்கும். கழுத்து பூரா பிரிஞ்சிரும். கரெக்டாக நம்ம எவ்வளோ பீஸ் விட்டுருக்கோமோ அந்த பீஸ் அப்படியே உள்ளே மடிச்சுக்கோங்க. நம்ம அந்த ஓரத்தில் எஜ்ஜு தையல் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த தையல் அவங்க மடிக்கிறாங்க இல்லையா, அதில் கனெக்ட் பண்ணி அதே மாதிரியே மடிச்சுக்கோங்க. இப்போ இந்த எம்மிங் பண்ணதை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த இருக்கு இல்லையா, இது மாதிரி இருக்கணும். இது மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு பிரியாது, நல்லா நீட்டாக இருக்கும். நம்ம அந்த போட்டிருக்க அந்த ஓரத்தையில் பார்த்திங்களா உள்ளே வந்துடுச்சு. உள்ளே வந்தால் தான் வெளிப்பக்கம் அழகாக இருக்கும். நம்ம க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன். இப்போ தூரத்தில் போடும்போது பார்த்திங்கன்னா அந்த தையலே தெரியாது, எம்மிங் பண்ணதே தெரியாது. அந்த மாதிரி இருக்கணும். இதே மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். கடைசி வரைக்கும் இதே மாதிரி போடணும். த்ரெட்டு எவ்வளோக்கு எவ்வளோ கரெக்டாக அக்யூரேட்டாக போடுறீங்களோ அந்தளவுக்கு வந்து நம்ம எம்மிங் பண்ணுறது சுத்தமாக தெரியாது. லைட்டாக சின்ன சின்ன ஒரு டாட் மாதிரி தெரியுது இல்லையா, இது கொஞ்சம் டார்க்கான நூலுங்கனால தெரியுது. இதே இது கரெக்டான நூல் போட்டிங்கன்னா சுத்தமாக தெரியாது, நம்ம எம்மிங் பண்ணதே தெரியாது. இப்போ பார்த்தீங்கன்னா கழுத்து எம்மிங் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, நல்லா ஒன்று போல் இருக்கா. அதே தூரத்தில் பார்க்கும்போது நம்மளுக்கு அந்த எம்மிங் சுத்தமாக தெரியாது. அதே மாதிரி கிராஸ் பெல்ட் வந்து இப்படி கரெக்டாக கீழே இப்படி ஃப்ளாட்டாக உட்காரணும். அப்போ தான் இந்த கிராஸ் வந்து எடுப்பாக இருக்கும். இந்த போட்டதுக்கப்புறம் இந்த கழுத்து பார்த்திங்கன்னா நல்லா டைட்டாக போடுவாங்க இல்லையா, டைட்டாக போடும்போது இந்த கழுத்து வந்து ஹேவ் சொல்லுவாங்களே, அந்த ரவுண்டு அப்படி அழகாக உட்காரும். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி கரெக்டாக இருக்கும். இதில் வந்து நம்ம தச்ச கிராஸ் வந்து அதிகம் பாயிண்ட்டும் இருக்காது, ரொம்ப ஃப்ளாட்டாகவும் இருக்காது. ரொம்ப எதிர்பார்த்த மாதிரி கரெக்டாக இருக்கும். எங்கேயுமே லூஸ் இல்லாமல் அவங்க போடும்போது கரெக்டாக இருக்கும்.
பெல்ட் இது மாதிரி பார்த்துக்கோங்க. கிராஸ் பாருங்கள், எம்மிங் பண்ணதையும் பார்த்துக்கோங்க. இந்த கழுத்து இந்த மாதிரி கரெக்டாக இருந்துச்சுன்னா தான் அவங்க போடுறதுக்கு அவங்களுக்கு திருப்தியாக இருக்கும். ஒரு மாதிரி இங்கேருந்து இப்படி இழுத்துக்கிட்டு வரக்கூடாது, இப்படி தான் இருக்கணும். ஓகே, அடுத்த பதிவில் நம்ம இந்த ஊக்கு வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். கொக்கி வளையம் வைக்கணும் இல்லையா, அதை எப்படி வைக்கிறதுங்கிறத பார்க்கலாம். இப்போ எம்மிங் பண்ணதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். இதே மெத்தடில் நெக்குலையும் ஸ்லீவ்லையும் சேர்த்து நீங்கள் பண்ணி அந்த ப்ளவுஸை கம்ப்ளீட் பண்ணிடுங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோன்னா கொக்கியும் ஐயும் வச்சு தைக்க போகிறோம். அதாவது கொக்கியும் ஐயும் நம்ம இன்னும் தைக்கலை, மற்றதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோம். அந்த கொக்கி எப்படி வைக்கிறது, ஐ எப்படி கட்டுறது அப்படிங்கிறத பற்றி ரொம்ப ஈஸியான மெத்தடில் அடுத்த பதிவில் நீங்கள் பார்க்கலாம். பார்த்துட்டிங்கன்னா நம்ம அதோட ப்ளவுஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். ஆனால் கிளாஸ் கம்ப்ளீட் ஆகலை, ப்ளவுஸ் கம்ப்ளீட் ஆயிரும், கிளாஸ் கம்ப்ளீட் ஆகலை. தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டே வாங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.